GST உள்பட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து 18 எதிர்க்கட்சிகள் இணைந்து பாராளுமன்றத்தில் மத்திய அரசுக்கு எதிராக குரல் எழுப்ப முடிவு செய்துள்ளனர். டெல்லியில் காங்கிரஸ் உள்ளிட்ட 18 கட்சிகள் இணைந்து 11ஆம் தேதி நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக கோபாலகிருஷ்ண காந்தி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த கூட்டத்தில் 17ஆம் தேதி தொடங்க உள்ள பாராளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு பிரச்சினைகளை எழுப்ப முடிவு செய்யப்பட்டது தற்போது தெரியவந்துள்ளது. அந்த கூட்டத்தில் அரசியல் காழ்ப்புணர்வு காரணமாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எம்பிக்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் மற்றும் லாலு பிரசாத் யாதவ் குடும்பத்தினருக்கு நெருக்கடி கொடுத்து வரும் மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட பிறகு ஏற்பட்ட குளறுபடிகள், அவசர கதியில் கொண்டு வரப்பட்ட GST மசோதா, விவசாயிகள் தற்கொலை விவகாரம், மாட்டிறைச்சி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து பாராளுமன்றத்தில் 18 எதிர்க்கட்சிகளும் இணைந்து மத்திய அரசுக்கு எதிராக குரல் எழுப்புவது என முடிவு செய்துள்ளனர்.